ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான மாத ராசி பலனை தான் இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். எந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எத்தனாவது ஆங்கில மாதம் அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடிந்து நெக்ஸ்ட் அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆக இருக்கு. அதுதான் ஆங்கில மாதத்தில் 10வது மாதம். ஸோ 10வது மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது கிரகங்கள் மூலியமா வந்து தெரிய வரும். கிரகங்கள் வந்து சாதகமான முறையில் அமைஞ்சா சாதகமான பலனும், கிரகங்கள் பாதகமாக அமைஞ்சா பாதகமான பலனும் கிடைக்கும். அதனால கிரகங்கள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நம்ம நடந்தாவே பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். இந்த மாதம் கிரகங்கள் சேர்றதுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுமா, உங்கள் ஆசைகள் நிறைவேறுமா, நினைத்தது நடக்குமா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து சிம்மம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் பற்றியும் அதை வந்து உங்களுக்கு முதல்ல ஷேர் பண்ணுறேன். ஏன்னா என்ன கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் ஃபஸ்ட்டு வேலையே. வாங்க அது என்னங்கிறத பார்க்கலாம். கிரகங்களுடைய இந்த மாற்றமானது பெரும்பாலான ராசிகளுக்கு சாதகமான மற்றும் அனுகுணமான பலன்களை கொடுக்க இருக்கு. இதில் குறிப்பாக கடந்த சில வாரங்களாக அவதிப்பட்டு வந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அவதிப்பட்டு வந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கெல்லாம் இனி இந்த மாதம் தொட்டதெல்லாம் பொன்னாகும், நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய யோகம் ஏற்படும். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் அதிகரிக்குங்கிறத ஜோதிடர்கள் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணவரவு அதிகரிக்குமா, அதிர்ஷ்டம் இருக்கா, யோகம் இருக்கா அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ அக்டோபர் மாத கிரக பயிற்சிகளுக்கு ஏற்ப உங்களுக்கான பலனை ஃபஸ்ட்டு பொது பலனில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம்.
வேத ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் அக்டோபர் மாதம் சில கிரகங்கள் பலமாகவும் சில கிரகங்கள் பலவிழந்தும் காணப்படுது. அதனால் இந்த மாதம் பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடப்பது 12 ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அதில் இந்த மாதம் குரு, புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய பயிற்சிகள் வலுவாக மாறும். இதுதான் நவபஞ்சம, மால்விய, ருச்ச யோகம் போன்ற ராஜ யோகங்களை உருவாக்குது. கிரகங்களுடைய இந்த மாற்றமானது பெரும்பாலான ராசிகளுக்கு சாதகமான மற்றும் அனுகூலமான பலன்களை கொடுக்க இருக்கு. இதில் குறிப்பாக கடந்த சில வாரங்களாக அவதிப்பட்டு வந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு தொட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொன்னாகும். நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய யோகமானது உங்களுக்கு ஏற்படும். ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் அதிகரிக்குமா, பணவரவு திருப்தியாக இருக்குமா என்பதை பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். பொது பலனில் ஃபஸ்ட்டு என்ன பலன் கிடைக்குங்கிறத சிம்மம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன்கிறத பார்க்கலாம். சிம்மம் ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் படி 2025 சோதனைகள் விலகும், முன்னேற்றம் காண்பீங்க என்பது குறிப்பிடப்படுது. அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. இந்த மாதம் நீங்கள் விரும்பியது விரும்பியது போல நடக்கும். செல்வாக்கானது உங்களுக்கு அதிகரிக்கும். வருமானம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேம்படும். பண வரவுல இருந்த தடைகள் மொத்தமாக நீங்கும். எல்லா விதங்கள்லையுமே முன்னேற்றத்தை காண்பீங்க. கடந்த காலத்தில் உங்களுடைய முயற்சிகள், கடின உழைப்புக்கு முழுமையாக பலன் இப்போ கிடைக்க போகுது. குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் வேலையில் நீங்கள் மேற்கொண்ட எல்லா முயற்சிகளுமே, கடின உழைப்புகளுமே நேர்மறையான பலன்களை தரும். உங்கள் துணையோடு மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவான சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் ஏற்படும். ஸோ பொது பலனில் இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் டீப்பாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் டீப்பாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் ராசிநாதன் சூரியன் இருக்கிறாருல, அவர் தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதன் காரணமாக உங்க ராசிக்கு வீண் கவலை மொத்தமாக அகலப்போகுது. மற்றவர்களுடைய விவகாரங்களில் தலையிடுவதை இந்த மாதம் தவிர்த்துக்கிட்டாவே பெரும் நல்லது உங்களுக்கு நடக்கும். வெளிவட்டார தொடர்புகள் மூலம் நன்மைகளானது ஏற்படும். மெயினாக தொழில் வியாபார தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
வாடிக்கையாளர்கள்லாம் அனுசரித்து செல்வது ரொம்ப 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 நல்லது. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காட்டினீங்கன்னா பழைய பாக்கிகள் ஈஸியாக உங்களுக்கு வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கு. அப்பதான் எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் இருந்த தடங்கல்கள் நீங்கும். குடும்பத்தில் இருந்த எல்லா டென்ஷன்களும் உங்களுக்கு உண்டாகிறது நீங்கிறதுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை வராமல் இருக்க மனவிட்டு பேசுவது சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிலும் திருப்தி இல்லாதது போல் தோன்றும். பெண்களுக்கு கூட கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இந்த மாதம் கவனமாக இருக்கணும். சுப செலவுகள் அப்பதான் உங்களுக்கு தடை இல்லாமல் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கு. ஆக மொத்தம் பொது பலனில் உங்களுக்கு இந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப சிம்ம ராசிக்காரங்க நடந்துக்குங்க. பரிகாரம் என்னன்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சர்வேஸ்வரரை வணங்குனீங்கன்னா காரிய தடை நீங்கும், மன அமைதி கிடைக்கும். அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை அக்டோபர் மாதம் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினம் அக்டோபர் மாதம் 16, 17. அதிர்ஷ்ட தினம் வந்து 9, 10. உங்களுக்கான பலன்கள் இதுதான். ஸோ இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போதான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் வந்து என்னங்கிறத ஸ்பெஷலாக சொல்ல போகிறேன். சிம்மம் ராசிக்காரங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மகம்ல பிறந்த சிம்மம் ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதம் எதிர்த்து செயல்பட்டவர்கள் அடங்கி விடுவாங்க. பணவரவும் எதிர்பார்த்தபடி இருக்கும். எதிர்பாலினத்தருடைய நட்பு அதனால மகிழ்ச்சி உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் நேரிடும். மெயினாக வீண் செலவு, உடல்நல பாதிப்பு ஏற்படும். அதனால் அதில் கவனம் தேவை. வீண் செலவு பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கணுங்கிறது மகம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பூரம்ல பிறந்த சிம்மம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு நீடிக்கும். தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. அதை கரெக்டாக செய்யறது ரொம்ப முக்கியம். அப்புறம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த சிம்மம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு இந்த மாத குடும்பத்தில் இருப்பவர்களுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். அவர்கள் உங்களை மதிப்பது மனதுக்கு இதமளிக்கும். அதனால் உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.